ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். வீட்டில் செம்மையாக சண்டை நடந்துட்டுருக்கு. இனிமேல் அந்த பொண்ணு வேணாண்டா விட்டுறா அப்படின்னு சொல்லி ஆகாசை பிடிச்சி அவங்க அம்மா உழுப்பு உழுப்புன்னு உழுப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. சாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் அப்படி தீயை வச்சு கொளுத்துறாங்க. அதை போய் என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக தண்ணியை ஊற்றி அணைக்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ட்டு, இந்த சாதக நோட்டு இருக்கிறதுனால தானே என் அணுவை என்னை விட்டு பிரிக்க பார்க்குறீங்க, அது இருந்துட்டா இல்லைன்னா அழிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. தண்ணி அள்ளி ஊற்றிட்டு ஆகாஷ் மேலே ஊற்றுறாங்க. ராகவ் வந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுற, நான் உன்னை கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறேன்டா, இல்லைண்ணா இவங்க பண்ணுறது என்னை பிரிக்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. பெரிய யுத்த காண்டமே நடந்து முடிஞ்சிருது. முரளி வந்துட்டு அத்தை சூப்பர் பிளான் பண்ணிட்டீங்க, இனிமேல் அந்த ஜென்மத்துக்கும் நம்ம என்ன இனிமேல் கேட்டாலும் அவங்க அப்பாவும் கொடுக்க மாட்டாங்க, அந்த அணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கவே மாட்டா. ஏன்னா தான் உயிரோட தனக்கு லவ்வராக இருக்கானே, தனக்கு வரப்போகிற புருஷன் அவன் உயிர் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க தான் இந்த நாட்டு தமிழ்நாட்டு கன்னி பொண்ணுங்க. அதனால கரெக்டாக அந்த பாயிண்டில் அடிச்சிட்டிங்களே பழைய கிலாடியத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாம், உன்னை நம்பி என்ன புண்ணியம், பிரயோஜனமே இல்லை, அதனால தான் நான் பார்த்தேன், குடும்ப ஜோசியரை வச்சே பிளான் போட்டு கவுத்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கொக்கரிச்சிட்டு இருக்காங்க. இருங்க இருங்க உங்களுக்குன்னு இருக்குடி ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இங்கே கோயிலுக்கு போகிறாங்க. அனுவும் ஆகாசும் பேசுகிறாங்க. ராகவ் அபி அங்கிட்டு போய் நின்னுக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் ஒரு காலத்துக்குள்ள ஒரு கட்டத்துக்கு மேலே அனு வேணவே வேணாம், எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்றாங்க. டக்குன்னு அப்படியே அனு திரும்பி இருக்க நேரத்தில் கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. கத்துறாங்க. அனு இருந்துட்டு ஏன் இப்படி தாலியை கட்டினேன், நான் எப்படி எங்கள் அப்பா மூஞ்சில் முழிப்பேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ராகவ் அபியும் வந்துடுறாங்க பக்கத்தில். ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு ராகவ் திட்டுறாங்க. இல்லைண்ணா எனக்கு வேறு வழியே தெரியலண்ணா, இவ என்ன இப்படி சொல்கிறா, முடியவே முடியாதுங்கிறா, என்ன நான் அணுவை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழவே முடியாதுண்ணா, அதுக்கு நான் செத்துறேன், நான் இப்போவே கூட நான் சாகிறேன், இப்போ தாலி கட்டிட்டேன்ல, இப்போ எனக்கு எங்கே சாவுறதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆகாஷ் ஏன்டா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறாரு. அபி வந்துட்டு குட்டி பாஸ் ஏன் பாஸ் இப்படி பண்ணீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னோமே, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு கத்துறாங்க. இல்லை என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏதோ எனக்கு அணு இருந்தால் போதும், எனக்கு தாலியை கட்டிட்டேன், இனிமே அணு எனக்கு தான் அப்படிங்கிறாங்க. அணு வந்துட்டு செம்மையாக கத்துறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அது இருக்கா, அறிவு இருக்கா, உங்கள் சுயநலம் தான் முக்கியமாக, எங்கள் அப்பா அம்மா என்ன ஆகும், எங்கள் அப்பா முடியாதவர், அவர் இதோட நான் தாலியோடு போனால் என்ன ஆகும், எல்லாரும் இங்கே வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட அப்படின்ட்டு, நீங்கள் கொஞ்சம் போய்க்கங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், இது எங்கள் குடும்ப விஷயம் அப்படின்னு ராகவ் சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் அனுப்பிடுறாங்க. அடுத்து எப்படி என்ன பண்ணுறது யோசிக்கிறாங்க. அபியை கூப்பிட்டுட்டு தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. ராகவ் இங்கே பாரு அபி, இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னா நீ நான் நினச்சாத்தே முடியும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கணுமா, என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது கேளு, இந்த தாலியை கழுத்துலேருந்து மறைச்சிக்குவோம் அப்படிங்கிறாங்க. மறைச்சிட்றதா? ஆமாம், எங்கள் வீட்லேயே சொல்ல வேணாம், உன் வீட்லேயே சொல்ல வேணாம், அப்படியே இருக்கட்டும். எப்படிங்க மறைக்கிறது? ஏன் நிறையா படத்தில் பார்க்கலையா? அலைப்பாயுத படத்தில் மாதவன் தாலி கட்டிடுறாங்க ஷாலினிக்கு, அப்படியே பேசாமல் மறைச்சிருக்கலையா? ஏன் அதே மாதிரி காற்றுக்கு நெவலியில் நம்ம சூர்யா தாலி கட்டினாரே வெண்ணிலாவுக்கு, அவங்க மறைச்சி வாழலையா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசலை, இருந்தாலும் நம்ம பேசுகிறோம். அது மாதிரி தாலி கட்டிட்டு மறைச்சி இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அபி இருந்துட்டு இதெல்லாம் சாத்தியமாகுமா? கண்டிப்பாக நடக்கும், யாருக்குமே தெரியாமல் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஏதாவது பரிகாரம் கிரிகாரம் இருந்தால் அப்படியே அதை நிவர்த்தி பண்ணிடுவோம். கண்டிப்பாக நம்ம அடித்து பேசுகிறேன், நான் இருக்கேன், என்ன நீ நம்புறியா இல்லையா? நான் உங்களை நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. என் பேச்சை கேட்பியா? இந்த விஷயத்தில் நான் கேட்குறேன், ஏன்னா நீங்கள் நியாயமாக நடந்துக்கிறீங்க, அப்புறம் மற்ற விஷயத்தில் நான் நியாயமாக நடந்துக்கலையா? ஐயோ பாஸ், நமக்கு இந்த விஷயத்தில் சண்டை வேணாம், நம்ம ஒத்துமையாக இருப்போம் அப்படிங்கிறாங்க. சரி வா, நம்ம போய் உங்கள் அக்காவை சமாதானப்படுத்தி நீ, நான் போய் ஆகாசை போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருமா, ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஆனால் பிரிக்காமல் இருக்கிறதுக்கு எங்கள் சித்தி பயங்கரமாக ஏதாவது பிளான் போடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வெளியே வர்றாங்க. வந்துட்டு ஆகாஷ்கிட்ட போய் ராகவ் பேசுகிறாங்க. என்ன ஆகாஷ், கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் வீட்டில் பேசி முடிச்சிடறேன். இப்போ எல்லாம் போயிட்டு தாலி கட்டியாச்சு, என்னை குடும்பம் நடத்த விடுங்கன்னு போய் பேச முடியாது. பாவம் அபி அப்பா ரொம்ப ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அதனால நான் அப்புறமா பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி ராகவண்ணா, நான் வந்து எனக்கு தாலி கட்டியாச்சு, இது போதும், அனு எனக்கு தான் தெரிஞ்சா நான் ஒரு யுகம் கூட காத்திருக்க தயார் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அணுகிட்டையும் அவர் அபி சொல்கிறாங்க, அக்கா பேசாமல் கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கா, இதை கொஞ்சம் தாலியை மறக்கான்னு உள்ளுக்க வச்சு மறைக்கிறாங்க. என்னால் முடியலை அபி, நான் எப்படி அப்பா முகத்தில் முழிப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி விடுக்கா, நடந்தது நடந்து போச்சு, நீ என்ன பண்ணுறது, அவர் உன் மேலே உயிரே வச்சிருக்காருக்கா, குட்டி பாஸ் உன் மேலே இருக்க அன்பில் தானே இதை செஞ்சார், புரிஞ்சுக்கக்கா, நானும் அதே அன்பில் தாண்டி சொல்கிறேன், அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுடி அப்படிங்கிறக்காக தான் இதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இதை நான் வேணான்னு சொன்னதே அதுக்காகத்தான். சரி விடுக்கா, நம்ம கோவில் சன்னதியில் வச்சு பண்ணியிருக்கிறோம், அந்த சாமி உங்களை கைவிடாதுக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல மனசு உள்ளவங்க, நல்ல மனசு உங்களை எப்போவுமே கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக தேத்துறாங்க. அப்புறம் அபி சொன்னதை கேட்டுட்டு தாலியை மறைச்சிக்கிறாங்க அணுவும். சரி நம்ம வீட்டுக்கு போவோங்கிறாங்க. எப்படியுமே சொல்லிக்காமல் மறைச்சே வாழ்ந்துருவோம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோங்க, எப்படியா கூடிய சீக்கிரம் நான் வீட்டில் சமாதானப்படுத்தி கல்யாண நிச்சயத்துக்கு தேதியை குறிப்போம் அப்படின்ட்டு ராகவ் சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன அபி அனு சைலண்ட்டாக போகிறாங்க. என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வரவங்க ஒரு மாதிரியா இருக்கீங்களே அப்படின்னு பேசுகிறாங்க. இல்லை ஜோசியக்காரர் சொன்னார் இல்லையா, அதனால தான் மனசு ஒரு மாதிரியே கஷ்டமாக இருக்குன்னு அக்கா சொன்னா, அதனால தான் வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அத்தை இருந்துட்டு இல்லையே அனு முகம் அழுது மாதிரி இருக்கே, என்னடி என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைம்மா, அதை நினச்சி நினச்சி தான் அழுகிற அத்தை. ஏன் அத்தை நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறீங்க? இப்போ நான் என்னடி கேட்டேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கான்னு கேட்டேன், இது ஒரு குத்தமா அப்படிங்கிறாங்க. சரி விடு அப்படின்ட்டு அணுவை கூட்டிகிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. அக்கா என்னக்கா நீயே அழுது காமிச்சு கொடுத்துருவ போல இருக்கே, நான் எங்கடி காமிச்சு கொடுத்தேன், என்னால் அழுக அடக்க முடியல, நல்ல வேளை சமாளிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி இப்படி இன்னும் எத்தனை நாளைக்கடி சமாளிக்க போகிறோங்கிறாங்க. நீ தைரியமாக இருக்கா, ஆகாஷ் உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்காரு, விடுக்கா, உங்கள் காதலே உங்களை வாழ வைக்கும்க்கா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுக்கா, இந்த ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மாக்கா, மூட நம்பிக்கை, நல்ல மனசு இருக்கவங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்கும்க்கா, அதை நம்புக்கா, நம்ம முருகர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு முருகாட்ட போய் ரெண்டு பேர் வேண்டுறாங்க. கடவுளே முருகா, என் ஆகாசுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீ தான் காப்பாற்றணும், அதை விட என் அக்காவுக்கும் அந்த ஆகாசுக்கும் ரெண்டு பேரும் ஒன்று சேர பண்ணுங்க, சீக்கிரம் அந்த கல்யாணம் ஊரறிய நடக்கணும், நீங்கள் தான் முருகா நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு அபி இந்த பக்கம் வேண்டுறாங்க, என் புருஷனை காப்பாற்றணும் அனு அந்த பக்கம் வேண்டுறாங்க.
அக்கா புருஷனை காப்பாற்றுன்னு வேண்டுறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சும்மா இருடி, இந்த சோகத்தில் உனக்கு சிரிப்பா அப்படிங்கிறாங்க. பின்ன என்னக்கா புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம புன்னகையை விட்டு ஆற்றுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அங்கே போகிறாங்க ராகவும் ஆகாசும் அப்படியே பதுங்கி பதுங்கி போகிறாங்க. என்னடா ஒரு மாதிரியாக வரீங்கன்னு வீட்டில் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அஞ்சலி வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்காடா, விடு ஆகாஷ், உன் உயிர் முக்கியம் இல்லையாங்கிறாங்க. அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாமல் அது வந்துன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ராகவ் கையை பிடிச்சி அமைதியாக இரு ஆகாஷ், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படிங்கிறாங்க. முரளி அதை பார்த்துட்டு என்ன பயப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் சைலண்ட்டாக போகிறாங்களே, ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிட்டு வந்திருக்காங்களா என்னன்னு கண்டுபிடிக்கணுமே, இப்படி போகிற ஆள் இல்லையே, ஆகாஷ் அமைதியாக போக மாட்டானே, இந்நேரம் தாமு தும்னு குதிச்சிருப்பானே இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னதுக்கு, என்னாச்சு என்னன்னு தெரியலையே, அங்கே போய் விசாரிச்சா தான் தெரியும் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே மட்டும் என்ன இவர்கிட்ட உண்மையாக சொல்ல போகிறாங்க? அவங்களும் சரியான கில்லாடிங்களாச்சே அபியானும் அப்படியே மறைக்க போகிறாங்க. ஆனால் தாலி என்னைக்காவது வெளியே தெரியாமல் பார்த்துக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.